சர்வலோகாதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். சுவிசேஷ எழுத்தாளரான மத்தேயு இயேசு கிறிஸ்துவின் வம்சாவளியை ஆபிரகாம் வரை மட்டுமே கண்டுபிடித்துள்ளார். ஆனால் மருத்துவராகிய லூக்காவோ இயேசுவின் மூதாதையர் வம்சாவளியை தேவனால் படைக்கப்பட்ட முதல் மனிதனாகிய ஆதாம் வரை கண்டுபிடித்துள்ளார். முன்பு குறிப்பிட்டபடி லூக்கா 3ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் இயேசு கிறிஸ்துவின் வம்சாவளியை ஆதாமுக்கும் ஆதாமை தேவனுடைய குமாரனாகவும் நமக்கு முன்பாக தெளிவாக வைக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நாம் பார்க்கும் போது தச்சனாகிய யோசேப்பு ஒரு உலக ரீதியான தந்தையாக மட்டுமே இருந்தார். இயேசுவின் உயிரியல் அல்லது பயாலாஜிக்கல் தந்தை அல்ல என்பதை காண்கிறோம். ஆதாம் கர்த்தரின் சாயலில் இருந்தான். ஆனால் ஆதாமின் மூன்றாவது குமாரனாகிய சேத் ஆதாமின் சாயலில் மட்டுமே இருந்தான் என்று ஆதியாகமம் 5வது அதிகாரம் 3வது வசனம் நமக்கு கற்பிக்கிறது. இதற்கு காரணம் என்னவெனில், பாவத்தின் காரணமாக ஆதாம் தேவ சாயலை இழந்ததால் அவனுடைய மகனாகிய சேத் ஆதாமின் சாயலாக மட்டுமே இருந்தான். ஆகையால் ஆவியாகிய தேவன் யார்? அவருடைய சிங்காசனம் வானத்திலும் பூமி அவருடைய பாதபடியாயும் இருக்கிறது. எண்ணாகமம் 23வது அதிகாரம் 19வது வசனத்தில் தேவனை பற்றிய ஒரு அழகிய வர்ணனையை நாம் காண்கிறோம். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல என்று பிலேயாம் தெளிவாக கூறுகிறார். கர்த்தர் மனிதனாகிய ஆதாமை போலவோ அல்லது மனுஷ குமாரனாகிய சேத்தை போலவோ ஒரு மனிதன் அல்ல. பொய் சொல்லுவதற்கு ஆதாமை போலவும் தம்முடைய மனதை மாற்றிக்கொள்ள சேத்தை போலவும் அல்ல என்று தேவன் இங்கு சுட்டிக்காட்டுகையில் கர்த்தருடைய வார்த்தையில் நமக்கு எத்தகைய நிச்சயம் இருக்கிறது. இந்த ஒரு வசனத்திலிருந்து ஆதாம் மற்றும் சேத் போன்ற எல்லா மனிதர்களும் அவர்களின் மாம்ச இயல்பின் காரணமாக பொய் சொல்ல முடியும் என்ற முடிவுக்கு நாம் வரலாம். இன்று நாம் அனைவரும் ஆதாமின் மகன்களாகவும் மகள்களாகவும் இருக்கிறோம். ஆனால் எதிர்காலத்தில் ஒரு நாள் நாம் தேவனை போல இருக்க போகிறோம். ஒரு குழந்தையாக இருந்து கிறிஸ்துவை போல முதிர்ந்த மனிதனாக மாறுகிறது மிகவும் வெளிப்படையான மாற்றமாக இருக்கும். எபிரேயர் 12வது அதிகாரம் 8வது வசனத்தில் நாம் நம் பிதாவை போல ஒழுக்கமாகவும் பரிசுத்தமாகவும் மாறாவிட்டால் நம்மை வேசியின் பிள்ளைகள் என்ற ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி தேவன் அழைக்கிறார். இயேசு ஆதாமின் குமாரனான சேத்திலிருந்து வந்ததால் அவர் ஆதாம் போன்ற ஒரு மனிதனாகவும் மற்றும் பிதாவாகிய தேவனின் குமாரனாகவும் இருக்கிறார். ஆகவே சுவிசேஷங்களில் அவர் மனுஷகுமாரன் என்றும் தேவகுமாரன் என்றும் குறிப்பிடப்படுவதில் ஆச்சரியமில்லை. இயேசு தம்மை தேவனுடைய குமாரன் என்று குறிப்பிட்ட போதெல்லாம் அவரை கல்லெறிய கற்களை எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் அவர் தன்னை மனுஷகுமாரன் என்று குறிப்பிட்ட போது அவர்கள் சாதாரணமாக இருந்தனர். அவருடைய சாயலில் நாம் இயேசு கிறிஸ்துவை போல ஆக முடியுமா? எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் நம்மை தேவனுடைய குமாரர்களாகவும் குமாரத்திகளாகவும் மாற்ற நம்மை போல ஆனார். சற்றே சிந்தியுங்கள். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.